சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கேளக்கிய சித்தரை பற்றி நிறைய பேருக்கு நிறைய டவுட்டு, அதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கேளக்கிய சித்தரை பற்றி 2 மாதமாக தான் வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நானும் ஒரு சில வீடியோக்கள் பார்த்து தான் சரி நாமளும் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நினச்சி தான் நான் வழிபாடு செஞ்சேன். எனக்கு வந்து தீப ஒளியில் காட்சி தந்தார்.
நானும் வந்து தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து கேளக்கிய சித்தரை வழிபாடு செஞ்சேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயங்கள் வந்து எனக்கு நடந்தது. அதுதான் வந்து நானும் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இது எப்படி வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த வீடியோ வந்து நிறைய வீடியோவில் வந்து கேளக்கிய சித்தரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பழைய வீடியோக்கள்லாம் பாருங்கள். இருந்தாலும் நான் இந்த வீடியோவிலும் சொல்கிறேன். நம்ம வந்து கேளக்கிய சித்தரை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே சிறந்தது. நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தினேன். அப்படி உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து பயன்படுத்த முடியல அப்படின்னா அபிஜித் நேரம், அதாவது காலையில் 11:40லேருந்து 12:20 அந்த குள்ளப்பட்ட நேரம், அதாவது 12 மணி அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த 12 மணி நேரத்தில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைனா 12 மணிக்கு முன்னாடி 1/4 மணி நேரம், பின்னாடி 1/4 மணி நேரம் அப்படின்னு கூட நீங்கள் கணக்கில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து நான் முதல்ல எப்படி இவரை வழிபாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்கிறதுக்காக நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது தான் இந்த வீடியோ வந்து என் கண்ணுக்கு பட்டது. அதே போல் சஷ்டி திதியில் வந்து கேளக்கிய சித்தர் காட்சி தரார் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் சொன்னாங்க. நானும் அதே போல் சஷ்டி திதியில் வந்து வழிபாடு செஞ்சு பார்த்தேன். எனக்கும் வந்து அன்னைக்கு பட்டர்ஃப்ளை வந்தது, ஒரு நாள் வந்து கருவண்டு வந்தது. இப்படி பல நாள் பல காட்சிகள் வந்து எனக்கும் தெரிஞ்சது. சில நேரங்களில் வந்து விபூதி வாசனை வந்தது, சந்தன வாசனை, இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து நானும் கொடுத்துருக்குறேன். வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு நேரத்தை பயன்படுத்துங்க. ஒன்றா பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து, அதாவது காலையில் 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே இந்த வழிபாடு செய்யுங்க. இல்லை என்னால் முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க அபிஜித் நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னு நினைக்கிறவங்க சாயந்தரம் 6 மணி அந்த டைம் கூட பயன்படுத்தலாம். எப்போ நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் ஒரு சிலருக்கு வந்து வழிபாடு செஞ்ச உடனே வந்து சித்தருடைய காட்சி தெரியும். ஒரு சிலருக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து தெரியாது. ஏன் அப்படின்னா நம்ம இவரை வழிபாடு செய்கிறதே வந்து நம்மளுடைய கர்மாக்கள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு நம்ம கர்ம வினைகள் வந்து நமக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த கேளக்கிய சித்திரம் மட்டும் இல்லை, நம்ம எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் அது வந்து நமக்கு பலன் தராது. நானும் பல முறை பல இதெல்லாம் வந்து பலமுறை வந்து வழிபாடு செஞ்சு பார்த்து நானும் அனுபவப்பட்டு தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்குறேன். வழிபாடு செஞ்சிட்டே வர வர நமக்கு இருக்கிற கர்மாக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அதுக்கப்புறமா தான் வந்து நமக்கு நல்லது நடக்கும். இது போல் நிறைய வீடியோக்கள், பூஜை வீடியோக்கள்லாம் நிறைய கொடுத்துருக்குறேன். அது வந்து உடனே சக்ஸஸ் ஆச்சா, நான் பூஜை பண்ண பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருக்கட்டும், இல்லை வெத்தலை தீபம், இந்த மாதிரி முருகர் வழிபாடு, இந்த மாதிரி நிறைய வழிபாடு முறைகள் நானும் செஞ்சுட்டு தான் வந்துட்டுருக்கிறேன். ஒரு சில நாட்களில் வந்து நான் வழிபாடு செஞ்சது உடனே எனக்கு வந்து பலன் கிடச்சிது. ஒரு சில டைமில் வந்து எனக்கு பலன் கிடைக்கல. அதுக்காக வந்து நான் பூஜை வந்து செய்யாமையும் உடலை தொடர்ந்து செஞ்சிட்டு வரும்போது எனக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சது. அதே போல் தான் கேளக்கிய சித்தரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி, புதுசாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து பஞ்சுத்திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. கிழக்கு திசை நோக்கி அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி. இந்த தண்ணி எதுக்கு வைக்கிறது அப்படின்னா, அந்த இது வந்து நம்ம மந்திரம் சொல்ல சொல்ல 108 முறை ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லும்போது நமக்கு வந்து நம்ம உடம்பு வந்து சூடாகும். சில டைமில் வந்து நானும் அதை உணர்ந்திருக்கிறேன். அந்த இது மந்திரம் சொல்ல சொல்ல எனக்குள்ளே வந்து ஒரு அதாவது அதிர்ச்சி மாதிரி, அதாவது சில டைமில் வந்து குப்புன்னு நமக்கு வேத்துடும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் சில டைம் நடந்திருக்கு. அந்த சில டைமில் வந்து நான் அந்த தண்ணியை வந்து குடிச்சிக்கிறதுக்காக அந்த தண்ணியை வந்து நாம் பயன்படுத்திக்கலாம். 108 முறை அந்த மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். தீபத்தை வந்து குளிர வைக்காமல் எடுத்து வச்சிருங்க. அதுவே தன்னால் குளிரட்டும், அதனால் எந்த தவறும் கிடையாது. முடிஞ்சவங்க வந்து 1008 முறை சொல்லுங்கள். இதுக்கு கவுண்டிங் வச்சுக்கணுமா அப்படின்னா கிடையாது. ஒரு 20 நிமிஷம் வந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா 1008 முறை வந்துடும். 108 முறை சொன்னீங்க அப்படின்னாலும் அந்த மந்திரம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தெரியும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சித்தருடைய காட்சி உங்களுக்கு தெரியும். இப்படி தான் நானும் உணர்ந்தேன், அதுதான் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த வழிபாடு செய்யும் போது குளிச்சுட்டு செய்யணும். அதே போல் நைட்டி, லுங்கி இந்த மாதிரி ஆடைகளை வந்து அணிஞ்சிட்டு வந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வந்து ஒர்க் ஆகாது. அதே போல் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நல்ல தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. இது செஞ்சுட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல் வந்து ஏதாவது ஒரு சின்ன வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக 7 நாளில் வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வந்து ஒரு நாள் 2 நாள் வந்து மந்திரம் சொல்லிவிட்டு எனக்கு வந்து காட்சி தரலை, என்னோடய வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னு சொல்லாதீங்க.
தொடர்ந்து ஒரு 48 நாள் செஞ்சிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். கேளக்கிய சித்தரனுடைய அருளும் அவருடைய காட்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து இதில் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் எனக்கும் நிறைய டைம் வந்து காட்சி கொடுத்துருக்கிறாரு. என்னுடைய வேண்டுதலும் நிறைவேறிக்கிறது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.